மத்திய நிதிநிலை அறிக்கையில் வேளாண்மை துறைக்கு குறைந்த நிதி ஒதுக்கீடு செய்த மத்திய பாஜக அரசை கண்டித்து கீழ்வேளூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு தாக்கல் செய்த 2024-25 நிதிநிலை அறிக்கையில் வேளாண்மை துறைக்கு குறைந்தபட்ச நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதை கண்டித்து நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கீழ்வேளூர் கடைத்தெருவில் மாவட்ட தலைவர் அம்பிகாபதி தலைமையில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் பட்ஜெட் நகலை தீயிட்டு கொளுத்தியும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் வேளாண் துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்தியும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கூடுதல் நிதி வழங்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
நிதி ஒதுக்கீடு செய். வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, வாங்காதே, பழிவாங்காதே, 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 விவசாயிகளை பழிவாங்காதே, விவசாயிகளை பழிவாங்காதே, விவசாயிகளை பழிவாங்காதே. கூடுதல் நிதியை ஒதுக்கீடு செய், கூடுதல் நிதியை ஒதுக்கீடு செய். மத்திய அரசை, மோடி அரசை, மத்திய அரசை, மோடி அரசை, விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. கூடுதல் நிதியை ஒதுக்கீடு செய். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. கூடுதல் வேலை திட்டத்திற்கு
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழகத்தை புறக்கணிக்காதே,
தமிழகத்தை புறக்கணிக்காதே.
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய்.
இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சார்ந்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.